Hello மக்களே, welcome to tharkooriboys. எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம இப்போ சூச்சூ பாறை வந்திருக்கோம். சூச்சூ பாறை வாட்டர் ஃபால்ஸுக்கு கிளம்பிட்டோம். சூச்சூ பாறை வாட்டர் ஃபால்ஸுக்கு. சரி, போகிற வழியில் அப்படியே இந்த லொக்கேஷன் சூப்பராக இருந்துச்சு. அதனால் வண்டியை ஓரம் கட்டிட்டு அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நான் பார்க்குறத நம்ம ஆடியன்ஸும் பார்க்கணும்ல, அதனால் வண்டியை ஓரம் கட்டிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரெசார்ட்டு. இங்கே தான் நாங்கள் தங்கியிருந்தோம். நைட்டு ஸ்டே இங்கே தான் பண்ணியிருந்தோம். செம குளிர் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே நைட்டு ஃபுல்லாக. அதோட கீழே இருக்குது பாருங்கள், அங்கே தான் நெருப்பு மூட்டிக்கிட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தோம். அங்கே தான். இங்கே வாங்களேன், உங்கள்கிட்ட ஸ்விம்மிங் பூலெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கீழே பாருங்கள், இதுதான் கேண்டீன். ரைட் சைடில் பாருங்கள், ஸ்விம்மிங் பூலு அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே சுற்றிலையும் பாருங்கள், ஒரே காடு, மலைக்கு நடுவில் இருக்குது இது. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கல்பேட்டாவில் ஸ்கைஃபால் அட்வென்ச்சர்ன்ட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் எங்கே கிளம்புறோம்னா கண்ணூருக்கு போயிட்டுருக்கோம். கண்ணூர் போயிட்டு அங்கே ரெசார்ட்டில் அங்கே போய் தங்கிட்டு அப்படியே அவங்கள ஒரு நாள் சுற்றி காமிச்சிட்டு மறாத நாள் நான் கிளம்ப வேண்டியதான் கோயம்புத்தூருக்கு. இந்த இடமும் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுற்றி முற்றிலையும் பாருங்களேன், அப்படியே யாருமே நடப்பயணத்துக்கே யாருமே ஆளையே காணும். தனியாக நம்ம மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் என்னான்னு பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 12 மணி. 12 மணிக்கே ஆள் நடமாட்டமே இல்லாத இடம் மாதிரி இருக்குது. பீச்சுக்கு போகணுன்னாங்க, பீச்சுக்கும் அழைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. அந்த பீச்சில் அவங்களுக்கு தண்ணியிலேயே ஓட்டிக்கிட்டு போகணுமா, ஓரத்துலேயே அப்படின்னாங்க. சரின்ட்டு நானும் காரை ரொம்ப தண்ணிக்கிட்ட ஓட்டிகிட்டு போனேன். பாருங்கள் நீங்களே, நிறைய பேர் டூரிஸ்ட்டாக வந்தாங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ பேர் கூட்டமாக நிற்பாங்கன்ட்டு. ஃபேமிலியோட ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த பீச்சுக்கு வந்திருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இது கண்ணூரில் முகபில்லா பீச்சுன்ட்டு சொல்லுவாங்க. இந்த பீச்சில் கார் ஓட்டிக்கலாம். இதுக்கு டோக்கன் 40 ரூபா தான். 40 ரூபா டோக்கன் போட்டு வண்டி உள்ளே விட்டு ஓட்டிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு, எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் ரவுண்ட் அடித்து நம்ம வண்டியை திருவு திருவு திருவுன்னு திருவிக்கிட்டு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். அங்கே பாருங்கள், ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நீட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த அலை வந்து அடிக்கிறது செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் ஈர காற்று சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நிப்பாட்டிட்டு ஃபோட்டோலாம் பிடிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஷார்ட்ஸில் போட்டு விட்றேன், பாருங்கள். அப்புறம் நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம தற்குறி பாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட்டை இப்படி தான் அந்த சக்கரத்தில் வச்சு தள்ளிட்டு வந்து கரையிலேருந்து தள்ளிட்டு வந்து கடலுக்குள்ளே விட்டுட்டு திருப்பி அந்த சக்கரத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சக்கரத்தை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு மறுபடியும் அவங்க வந்து போட்டை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கடலுக்குள்ளே போயிடுவாங்க. இப்போ போகிறவங்க நைட்டு இல்லைன்னா மறுநாள் காலையில் தான் வருவாங்க மீனை பிடிச்சிக்கிட்டு. நிறைய மீன் பிடிச்சிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்களேன் எப்படி போகிறாங்கன்ட்டு. இவர் தான் டிரைவரு இந்த போட்டுக்கு. பாருங்கள், இவர் கொஞ்சம் தூரம் தள்ளிக்கிட்டே போய் கொஞ்சம் ஆழம் வந்தோன்னே இவர் மேலே ஏறிட்டு அந்த மோட்டரை கீழே இறக்கி விட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒரே திருவா திருவிட்டு போவார் பாருங்க. பார்த்தீங்களா, சல்லுன்னு ஸ்டார்ட் பண்ணி சல்லுன்னு கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க டியூட்டிக்கு அவங்க கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் அடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.